என்ன தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவாங்க, அம்மா தான் இட்லி பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
அம்மா சரியா தானே சொல்லிருக்காங்க?
அதுக்கு தாங்க பஞ்சு பத்திக்கு தான் பாக்குறானுங்க.
புத்தர் சொன்னது போல் நாம் நமது ஐம்புலன்களை அடக்கினால் என்ன ஆகும்?
ஆம்புலன்ஸ் வரும் சார்.
இந்த கணக்க முட்டாள் கூட ஈஸியா செய்துருவான்.
அதான் சார், நீங்க ஈஸியா பண்ணிட்டீங்க.
செல்லக்குட்டி, என்ன விளையாடிட்டு இருக்கீங்க?
அதுவாங்க, நாளைக்கு ஸ்கூல்ல காம்படிஷன், அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கேண்டா உஜாலா பாட்டில கீழே போட்டு தாண்டிட்டு இருக்க?
நாளைக்கு ஸ்கூல்ல நீளம் தாண்டுற போட்டி இருக்கு, அதான்.
இனிமே இப்படி பண்ணுவியா? பண்ணுவியாடா?
எதுக்கு திட்டுறீங்க? சொல்லிட்டு திட்டுங்க.
டேய், ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட விரல கடிச்சியாமே, ஏன்டா கடிச்சது?
இல்லப்பா, என் கிளாஸ் சார் தான் சொன்னாரு.
என்னடா சொன்னாரு?
லேடிஸ் ஃபிங்கர் சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும்னு, அதான் கடிச்சேன்.
ம்.
அந்த நகை கடையில போய் ஏன்டா திருடன?
அவங்க தான் சார் நகை எடுக்க எங்க கடைக்கு வருங்கன்னு விளம்பரம் பண்ணிருந்தாங்க.
திருடுறதே தப்பு, இதுல உன் பொண்டாட்டிய வேற கூட்டு போனியாமே, உன் பொண்டாட்டி கம்ப்ளைண்ட் பண்றா.
இல்லைங்க சார், இப்ப விக்கிற விலைவாசிக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதானே கட்டுப்படி ஆகும். என்ன தங்கம், என்ன ஆச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க?
மழை பெய்யறதுனால சூடா ஏதாச்சும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு அம்மா கிட்ட சொன்னேன்.
சரி தங்கம்மா, உங்களுக்கு சூடா கொண்டு வந்தாங்களா?
ஒரே நிமிஷம்னு சொல்லி அம்மா உள்ள போனாங்க. வந்தாங்க, ஒரு கிராஸ் கொண்டு வந்து வாயை திறக்க சொன்னாங்க. நம்பி வாயை திறந்தாங்க, கஷாயத்தை ஊத்திட்டாங்கங்க. அண்ட சராசரமும் ஆடி போயிடுத்துங்க.
என்ன ஆச்சு அப்பா, ஏன் உங்களை முறைச்சிட்டு போறாங்க?
அதுவாங்க, அப்பதான் சொன்னாரு, உழைச்சி சாப்பிட்டாதான் சோறு கிடைக்கும்னு.
சரியா தானே தங்கம் அப்பா சொல்லியிருக்காங்க.
அப்ப குழம்பு கிடைக்கணும்னா என்னப்பா பண்ணன்னு கேட்டேன்னு. ம்.
அதுக்கேன் தங்கம் அப்பா உங்களை அடிக்கிறாங்க?
நான் விடுவேனா? அப்ப கூட்டு பொரியல் கிடைக்க என்ன பண்ணன்னு கேட்டதுக்கு அப்பா என்னை வந்து பொல பொலன்னு பொழந்துட்டாரு.